ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரியாணி இலை சோம்பு வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. பிபி, சுகர், அப்புறம் வந்து இதய நோய், இந்த மாதிரி மூணு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சுனாலே போதுங்க. எண்பது வயசுன்னு எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் ஹெல்த்தியாக வாழ முடியுங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க நம்ம இப்போ ரெடி பண்ண போகிற மருந்தை வாரத்தில் ஒரு முறை மட்டுமே நீங்கள் குடித்தா போதுங்க. இப்போல்லாம் வயசு வித்தியாசமே வந்து இல்லாமல் யாருக்கு எப்போ எந்த நோய் வருதுன்னே சொல்ல முடியல. சின்ன பசங்களுக்கு கூட வந்து மூட்டு வலி வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய உணவு பழக்க முறை தாங்க. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பிபி, சுகர், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், தூக்கமின்மை, உடல் சோர்வு, கைகால் குடைச்சல், கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை போக்க வாரத்தில் ஒரு முறை மட்டுமே இதை சாப்பிட்டு பாருங்கள். ஆயுசுக்கும் எந்த பிரச்சனையுமே வரவே வராதுங்க. உங்களுடைய உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து இப்போ பார்ப்போம். இதுக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை, பெரிய இலையாக இருந்தால் ஒரு பிரியாணி இலை போதும். சின்ன இலையாக இருந்தால் ரெண்டு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக மருத்துவ தன்மைகள் இருக்குது. இது நம்ம உடம்புல சேர்ந்துள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கும். இந்த இலையில நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது உடம்புல சேர்ந்துள்ள எல்லா கெட்ட கொலஸ்ட்ராலையும் வெளியேற்றிடும். அதனால் இது பார்த்தீங்க அப்படின்னா தொப்பை மட்டும் இல்லாமல் உடல் எடையுமே வந்து குறைக்க ஆரம்பிச்சிருங்க. கொலஸ்ட்ரால் தான் இதய சம்பந்தமான நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் இதயம் சார்ந்த நோய் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா பிரியாணி இலையை இந்த முறையில் வந்து பயன்படுத்தலாங்க. பக்கவாதம், மாரடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளையும் வந்து தடுக்கும். இதில் வலி நிவாரண பண்புகளும் கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. இது எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுப்படுத்தும். மூட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டு வலியுமே வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடியது இந்த பிரியாணி இலைங்க. உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது, கண் பார்வையை வந்து மேம்படுத்தக்கூடியது, அஜீரண கோளாறுகளையும் சரி செய்யும், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணும், உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. பிபியை கட்டுப்படுத்துகிற தன்மையும் இந்த பிரியாணி இலைக்கு இருக்குது. பிரியாணி இலை பயன்படுத்தினாலே போதும். இது வந்து முத நாள் நைட்டே ஊற வச்சிடணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் அலசி அந்த தண்ணியை தூரம் ஊற்றிடுங்க. அப்புறமா அந்த பிரியாணி இலை மூழ்க மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நைட்டே வந்து ஊற வச்சிடணுங்க பிரியாணி இலை மட்டும். அடுத்து சோம்புங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. சோம்பு பார்த்தீங்க அப்படின்னா உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. சோம்புல விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய கண் பார்வையை மேம்படுத்தும். அதே மாதிரி இதில் கால்சியம் சத்து, வலி நிவாரண பண்புகளும் அதிகமாக இருக்குது. உடலில் வரக்கூடிய வீக்கத்தையும் கட்டிகளையும் கரைக்கும். குறிப்பாக மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலிக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த சோம்பு. சோம்புல உள்ள நார்ச்சத்து உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். கெட்ட கொலஸ்ட்ரால்னால் வரக்கூடிய எல்லா நோய்களுமே போக்கக்கூடியது இந்த சோம்புங்க. உயர் ரத்த அழுத்தத்தை வந்து உங்களுக்கு குறைக்கும். இதை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க அந்த சோம்பு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்குங்க. இந்த சோம்பு உடலில் இன்சுலின் உற்பத்தியை வந்து தூண்டக்கூடிய தன்மை கொண்டது. சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கிடும். உடல் சோர்வு வந்து போகக்கூடியது. உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கிடும். ஒரு ஸ்பூன் அளவு மட்டுமே வந்து சோம்பு பயன்படுத்தினாலே போதுமானதுங்க. இந்த பிரியாணி இலையும் தண்ணியும் நம்ம பிரியாணி இலையை ஊற வச்சுருக்கோம் இல்லையா முதல் நாள் நைட்டு, அதோடு சேர்த்து அந்த தண்ணியோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. டீ குடிப்பீங்களே அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, நம்ம ஏற்கனவே நைட்டு பிரியாணி இலையை ஊற வச்சுக்கிடணும், அந்த தண்ணியும் இந்த பிரியாணி இலையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து வடிகட்டி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா டேஸ்ட்டுக்காக தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். இதை அப்படியே குடிக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை குடிக்கும்போது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராதுங்க. இதை வாரத்தில் ஒரு டைம் மட்டுமே வந்து நீங்கள் சாப்பிட்டா போதுமானது. நரம்பு பலத்தை வந்து போக்கி நரம்புகளுக்கு வலு சேர்க்கும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி ஆயுசுக்கும் வரவே வராது. கண் பார்வையை மேம்படுத்தி கொலஸ்ட்ரால் பிரச்சனையை சரி செய்யும். அஜீரண கோளாறு, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனே நிவாரணம் தரக்கூடியது. தூக்கமின்மை பிரச்சனைகளை போக்கக்கூடியது. இதை நீங்கள் குடிக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும், இதய நோய் வரவிடாமல் பாதுகாத்துக்கணும், உடல் சோர்வை போக்கி சுறுசுறுப்பை தரக்கூடியது இந்த ரெமடிங்க. இது ரொம்பவே நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது, சுறுசுறுப்பாக தரக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.